வேன் வந்துருச்சு, கூப்பிட்டாங்க. இப்ப கிளம்பி Kerala பார்டருக்கு போயிட்டு இருக்கோம். பாலருவி வந்தாச்சு, ஒரு வழியா பாலருவி வந்தாச்சு. பாலருவி வந்துச்சு, இறங்கிடுமா? விசுதீன், நீ சொன்ன ஸ்பாட் வந்துட்டுடா.
ஆமா வந்துட்டு பேசிட்டு இருக்கிறேன்.
அம்மா வந்துட்டு யார்கிட்ட?
இந்த வேலை பின்னாடி போங்க, அந்த பக்கம் போங்க.
பாலை வந்துருச்சா?
ஆமா, பாலருவியில பாலா கொட்டுமோ?
பாலை வந்து அதுக்கு பேரை தவிர பாலா கொட்டாது, தண்ணியா தான் கொட்டும்.
அப்போ அப்ப ஏன் பாலருவி?
அதுக்கு பேர் பாலைன்னு அப்படி வச்சிருக்காங்க.
அங்க Kutralaத்துல தேனருவியில தேனா கொட்டுமே, ஏன் கொட்டாது?
தேன் தேனா கொட்டாது.
தேன் கொட்டும், தேன் குழவி கொட்டும்.
தேன் குழம்பில் கூட அங்க அதிகமா கட்டிக்கிட்டாலும் அதுக்கு பேர் தேனருவி.
ஆ
இல்ல, தண்ணி பால் மாதிரி கொட்டும், அதான் பால்.
ஆஹ் தண்ணி வந்து பால் மாதிரிங்கிற கலர்ல கொட்டும், அதனாலதான் அதுக்கு பேர் பால்.
ஆ Kutralaத்துல இருந்து இப்ப பாலருவி வந்தாச்சு. பாலருவி ரொம்பவே பச்சை பச்சை பச்சைன்னு இருக்கு. நான் இந்தோனேஷியால வந்து ஏதோ ஒரு எனக்கு சரியான பேர் மறந்து போச்சு, பண்டுங்ல வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அது ஒய்ஃப்டா கேட்டால் தெரியும். ஸோ அந்த இடமும் இப்படி தான் உயரமான மரங்கள். இங்கெல்லாம் ஃபுல்லாக தேக்கு மரங்கள் இருக்கு. அங்கே வேற ஏதோ ஒரு மரம் இருந்துச்சு. அதை அந்த நினப்பு தான் இப்போ வருது. இந்தோனேஷியாவில் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி அதே லெவலுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பசுமை ஏன்னா சூப்பராகவே இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வண்டியை நிப்பாட்டிட்டோம். வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கும்போது ஜன்னலை ஜன்னலை திறக்கும் போது குரங்கு சவுண்டு வந்துச்சு. என்னடா குரங்கு சவுண்டு வருது, நானும் பதறிட்டேன். உள்ள வந்துருச்சான்னு பார்த்தா இங்கே உள்ள ஒரு குரங்கு தான் அந்த சவுண்டை கொடுத்துருக்கு. அதை கேட்போம் என்னன்னு.
சவுண்ட் ஆகப்படா போட்டு.
நீ நீ ஒரு சவுண்டு போட்டி, அந்த சவுண்டு நீ அந்த சவுண்டு போடு, நீ போட.
அடா அந்த சவுண்டுடா. அடா அது கண்ணாடி சவுண்டு அது.
இல்லை இல்லை நீ போட்ட, நீ
அதே சேம் சவுண்ட் வந்துச்சுடா.
போட்டிய, நீ அந்த சவுண்டு ஒரு தடவை போடு, ஒரே ஒரு தடவை.
அட கண்ணாடி சவுண்டுடா. அட வராது, எனக்கு தெரியாது. அட தெரிஞ்ச நினைச்சா சொல்றேன், கண்ணாடி சவுண்டுடா.
கண்ணாடி நவுட்டின சவுண்டாட வந்தது. அதான் ஏன்டா குரங்கு சவுண்டு வந்தது அதுல?
கண்ணா கண்ணாடி சவுண்டுடா அந்த சவுண்டு.
அந்த சவுண்டு தான் அப்படி வந்துச்சோ?
வேற என்ன குரங்கு சவுண்ட்லாம் எனக்கு வராது.
இல்லை நீ சவுண்டு போட்ட. அப்படியா?
வேற என்ன?
நான் நீ தான் பாக்க, உள்ள உள்ள குரங்கு.
ஆ இவன் வளருவான் இவன். இப்போ சவுண்டு போட்டா அங்கே தொள்ளாயிரத்தி தட்டு சவுண்ட் வரும் பாரு.
ஆ பாரு துற. ஆமா,
ஏன்னா அதுல நல்ல சவுண்ட் வரும்.
அதுல நல்லா வந்துச்சு.
ஆமா ஆமா.
அப்ப இதுல குரங்கு இல்லை. பாலருவியில இருந்து இப்ப டிக்கெட் எடுத்துட்டு இப்ப கியூல உட்காந்துருக்கோம். பஸ் வருமா, ஃபாரஸ்ட் இலாக்கா, அதாவது வனத்துறையுடைய வண்டி வரும். அந்த வண்டியில தான் வந்து மேலே பாலருவிக்கு போகணும். நிறைய டூரிஸ்டுகள் வந்திருக்காங்க. இந்த நிறைய வேன்களுக்கு சுத்தி வர வேனாக தான் நிற்கிது. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து ஃபுல் கூட்டம் தான் இங்க. ஆ வண்டி வந்துருச்சு. வண்டி வந்தும் நான் சொல்லணும். வா, சரி போங்க, போட்டு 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 உள்ளே போட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வர மச்சான், வர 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 கூட்டம், ஃபுல் கூட்டம். பாருங்க எங்க அளவுக்கு. அட ஒரு அருவி தானப்பா இருக்குது, இவ்வளவு கூட்டம் இருக்கு. Kutralaத்துல காஞ்சி போய் கிடந்தது. இங்க பாரு, நண்பர் கூட்டம் வந்து பாலருவி வந்தாச்சு. இதுதான் பாலருவியான்னு பார்த்து ஆச்சரியப்பட்டு விட வேண்டாம். இது வந்து ஒரு கிளை, ஒரு சின்ன ஒரு இதுதான். ஏன்னா பாலருவிக்கு இது வழியா மேலே போகணும். நுஸ்கி இங்க பாரு, உன் கூட்டாளியை பாரு. அவ்வளவு உயரத்துல இருந்து வரக்கூடிய அருவி. மேல பாத்தீங்கன்னா வியூ பாயிண்ட் இருக்கு. வியூ பாயிண்ட்டுக்கு ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. பாலருவியுடைய தண்ணீர் பாத்தீங்கன்னா இங்கேருந்து வருது, இங்க வந்து இவ்வளவு விழுது. காட்டருவி வெள்ளம் மாதிரி விழுது. இந்த இடத்துல குளிக்க அனுமதிக்க மாட்டாங்க, கண்டிப்பா அனுமதிக்க மாட்டாங்க நிச்சயமா. இந்த அருவியில வந்து குளிக்கிறது கஷ்டம். ரொம்ப ஃபோர்ஸா தண்ணி விழுது, அதையும் மீறி குளிக்கிறவங்க குளிச்சுட்டு இருக்காங்க. ஒரு தைரியத்துல வேணா போய் இறங்கலாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லி பயம்தான், வேற என்ன.
சூப்பரா இருக்கு.
என்னது என்னது? பழம்பூரி. பேரே மறந்துட்டியா மச்சான்? வாழைக்காய் இனிப்பு வாழைக்காய் பச்சி, வாழைக்காய் இல்ல வாழைப்பழ பச்சி. ஒரு உண்மை சொல்லல. Hi, thank you. பாலருவியில குளிச்சுட்டு அப்படியே நாங்க வந்து அதுக்கு பக்கத்திலேயே வந்து ரோஸ் மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ரோஸ் மலையில பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் ஃபால்ஸ் இருக்கு அப்படின்னாங்க. அந்த ஃபால்ஸுக்கு வந்து நண்பர் மூலமா தெரிஞ்சவங்க மூலமா வந்திருக்கிறோம். அந்த ஃபால்ஸ் என்னங்கிறத பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு பேரு ரோஸ் மலை. உட்கார் உட்கார்.
என்னதான் நம்ம ஒரு டீ குடித்தாலும் Kerala டீ கிளாஸ் நிறைய தருவாங்க, சூப்பராக இருக்கும். Kerala டீ வந்து மிஸ் பண்ணுறேன் உண்மையிலேயே, ரொம்ப டாப்பாக இருக்கும். ஆனால் அதை குடித்தவங்களுக்கு தான் அரைச்சீனி தான் போடுவாங்க, கிளாஸ் நிறைய தருவாங்க. பாலை கொதிக்க வைக்க மாட்டாங்க, பாலை ஸ்டீம் பண்ணி தான் எடுப்பாங்க.
ஆத்துல ஆத்துல
சரி, சாயா காஃபியா? காஃபி.
வித்தியாசம் உண்டு.
இது ஏது அச்சாராண்ணே?
இது இது நெல்லிக்காய்னா லெபலோலிக்காம்பாங்க இங்கே Kerala வில்.
நெல்லிக்காய். ஆ லெபனோனி ஆ லெபனோனிக்கா.
லெபலோலிக்காம்பாங்க. நெல்லிக்காய் மரம் மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் ஒன்றே ஒன்றே ஒன்று ஒன்று ரிஸ்கி வரும்.
அட உப்புடா இது.
ரிஸ்கி கேட்குறாம்பா.
ருஸ்கிக்கு உப்பு.
ஒரு மினிட்
அது இல்லைப்பா, ஒன்றே தாகப்பா அவனு.
அட இரியாது எடுக்கட்டும் மேடம்.
மச்சான், சூப்பர் குளியல், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மச்சான், நீ ஆட்டுக்கு துளியெல்லாம் பொறுக்கிட்டியா?
ஆட்டுனா துணி பொறுக்கியாச்சு மச்சான், அதெல்லாம் போட்டுட்டு விட்டுறாத.
சரி, ரொம்ப சந்தோஷம். இன்னும் நாலு பழத்தை பிச்சு அந்த துளியும் வச்சுக்கோ.
குளியல் எப்படி இருந்துச்சு அது சொல்லு, அவன் கேட்கறான்.
இல்லை மச்சான், குளியல் மாசம் மாசம் ரொம்ப சூப்பராக ஜோராக இருந்துச்சு. ஏன்னா பாலையிலையும் குளிச்சது நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ப்ரைவேட் ஃபால்ஸும் குளிச்சோம் நல்லா அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியாக இருந்துச்சு, நல்லா குளிச்சேன் அல்ஹம்துலில்லாஹ்.
தொழுவுனது சொல்லு.
ஆமாம், லோகராசு அல்ஹம்துலில்லாஹ் அங்கேயே தொழுதுட்டோம், ஜம்மு காஷ்மீர் சேர்ந்து தொழுதுட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்து நம்ம போய் எங்கே நமக்கு இடம் கிடைக்குதோ ஹயாத்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
Kerala லேருந்து திரும்பவும் Courtalam த்துக்கு வந்தாச்சு. ஆனால் வர்ற வழியிலேயே நாங்கள் கேள்விப்பட்டோம், Courtalam த்தில் வந்து குளிக்க தடை போட்டிருக்காங்கன்னு வர்ற வழியிலேயே நாங்கள் கேள்விப்பட்டுட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐந்தருவிக்கு வந்தோம். ஐந்தருவியில வந்து சுத்தி வர கலக்கம்பு கட்டி உள்ள குளிக்க அனுமதி தரல. அவங்கள்ட்ட ஒரு உள்ள ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக அனுமதி தாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்கள்ட்ட ஒரு அனுமதி வாங்கி வீடியோ எடுக்கலாம்னு சொன்னா அதுக்கு கூட அனுமதி தர மாட்டேன்ட்டாங்க. சரி, தொலை தூரத்துல இருந்து தான் ஆர்ப்பரித்து விழும் ஐந்தருவியில இருந்து நாங்க வீடியோ எடுத்தேன். ஸோ இப்போ மெயின் ஃபால்ஸ் போய் பார்ப்போம், அங்க வாய்ப்பு இருந்தா பார்ப்போம், இல்லைன்னு சொன்னா நேரா ஊருக்கு தான் விட்டுருவோம். ஏன்னா காலையில நேரத்தோட வந்தாச்சு, தொண்டை வேற கட்டி கரகரன்னு இருக்கு, கட்டி போச்சு. ஏன்னா ஸோ நேரா ஊருக்கு போயிடலாமா இல்லை வேற ஏதாவது ப்ரோக்ராம் வச்சிருக்காங்களான்னு பார்ப்போம். ரொம்ப டயர்டாவே இருக்குது. ஓகே, Kutralaத்துல ஈ காக்கா குருவி எறும்பு எதுவுமே கிடையாது, எல்லாமே காலியா இருக்கு. ஏன் அப்படின்னா வந்து சீசன் இல்லை, ஆனா இருந்தாலும் குளிக்க தடை போட்டிருக்கிறதுனால வெறிச்சோடி போய் கிடக்குது. இப்போ எங்க குரூப் மட்டும்தான் குளிச்சுட்டு இல்லை பார்த்துட்டு வர்றாங்க. ஸோ Kerala வில் நல்லா குளிச்சாச்சு. ஸோ அதனாலேயே சரி ஐந்தருவியை பார்த்துட்டு வர்றாங்க. ஏன்னா கண்குளிரா பார்த்தீங்களா? என்ன ரொம்ப சோகமா சொல்றா?
கொஞ்சம் தான் தண்ணி பட்டுச்சு,
கொஞ்சம் முகத்துல பட்டுச்சோ? ஏன் காலையெல்லாம் குளிச்சே காணாதா?
பார்க்க மட்டும் தான் முடிஞ்சது, குளிக்க சான்ஸ் கிடைக்கல எங்களுக்கு. ஆனா காலையில குளிச்சா திருப்தியா குளிச்சுட்டோம் நாங்க அங்க வேற இடங்கள்ல.
ஆ சரி, நான் அவன் அவன் ரஃபீக் ரஃபீக் கத்திட்டு கிடக்கணும்னா என்ன?
மச்சான் ஃபைவ் ஃபால்ஸுக்கு வந்தோம், நல்ல தண்ணி விழுது, ஆனா குளிக்க விடல. ஆனா குளிக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் கேட்டாங்க, என்னப்பா மழை பெய்யுமா சீசன் வருமான்னு கேட்டாங்க. எங்க ராசி என்னமோ தெரியல, அளவுக்கு மீறி சீசனே இல்லை, சூப்பரா இருக்குது. அதனால குளிக்கலாம், ஏன் விடலன்னு தெரியல.
திடீர்னு வெள்ளம் தண்ணி அதிகமாயிட்டு
மச்சான் மச்சான் வெள்ளம் வந்துருன்னு பயப்படுறாங்களா, இல்லாட்டா நம்மளோட அழுக்கு போயிருன்னு அவனும் பயப்படுறாங்களா? என்ன
இந்த குரூப் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ வாட்ஸ்அப் குரூப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பத்தி மூணு அந்த பேஜப் குரூப் எல்கே ஸ்கூல் சிறப்பாக போயிட்டு இருக்குது. அது அந்த மூலமாக இப்போ நிறைய கேதரிங்லாம் நடக்குது. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட எட்டாவது கேதரிங் நடக்கிறேன். Kutralaத்துக்கு வந்தோம், ஏமாற்றம், குளிக்கையில ஃபைவ் ஃபால்ஸ்ல மூடி வச்சுட்டாங்க.
Kerala ல தான் நல்லா குளிச்சீங்க, அப்புறம் என்ன?
Very good very good.
ஆ என்னன்னா ஆ சரி,
பிரைவேட் ஃபால்ஸ்ல. பப்ளிக் ஃபால்ஸ்ல விடல,
பிரைவேட் ஃபால்ஸ் பப்ளிக் ஃபால்ஸ் விடலையா?
ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
சரி,
ரொம்ப சந்தோஷம், எந்த குறையும் கிடையாது.
நீ அப்புறம் வயல்ல வச்சு சொன்னீங்க,
கடைசி வரையும் எங்களுடைய நட்பு நீடிக்கும்.
நீ வேன்ல வச்சு என்ன சொன்னா மதியம் சாப்பாடு வாங்கி
பயணம் வந்து இந்த பயணம் சொர்க்கம் வரையும் தொடரும்.
சரி, அது இருக்கட்டும்.
எந்த கொலையும் சொன்னியா, எந்த குறையும் கிடையாதுடா.
மதியம் சாப்பாடு வாங்கி தரல வேலை வச்சு
மச்சான்,
நான் சொன்னேன், இவ்வளவு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுருக்கீங்க.
மதியம் மதியம்
அதுக்கு அவன் என்ன சொல்றான், என்னத்தான் தின்னா ரெண்டு வாய் சோறுங்கிற மாதிரி வருமா?
மதியம் நான் நோன்பு
மச்சான் அவன்கிட்ட கேட்டுட்டியா?
அத்தனை பாக்கெட்டே அவன் தான் காலியாக்குறான்.
இந்த வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சது வந்து நான் என்னோட போட்டோ இருந்துச்சு, டென்த்து போட்டோ.
அந்த ஃபோட்டோ வச்சு தான் இது ஆரம்பிக்கப்படுது. எப்படின்னு சொன்னால், ஜலீல் வாங்கிட்டு போனான் என்கிட்ட இருந்து, நான் குரூப் ஆரம்பிக்க போகிறேன்ட்டு. அவன் வாங்கிட்டு போய் ஆறு மாசமா வீட்டில் வச்சுட்டான். அதுக்கு பிறகு நாங்கள் சென்னையில் வந்து நான், அப்துல்லா, இசதி மூணு பேரும் சந்திக்கும் போது, மச்சான் அந்த மாதிரி என்கிட்ட ஃபோட்டோ வாங்கிட்டு போனான்னு. அவன் என்ன செஞ்சான், இசதி என்ன செஞ்சான், நீ அவன்கிட்ட கொடுத்தா இன்னும் வருஷக்கணக்கில் இழுத்துருவானே, நீ அவன்கிட்ட கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவன் உடனே அவனுக்கு ஃபோன் அடிச்சு அந்த ஃபோட்டோவை வாங்கி அப்பவுமே ஆரம்பிக்கப்பட்டதான் அந்த குரூப்பு. இந்த ஸ்கூல் ஃபோட்டோடா, tenth photo, school photo, டென்த்தில் எடுத்த ஃபோட்டோ.
எந்த போட்டோ? நடிகை சிம்ரன் போட்டோவா? school போட்டோவா? நான் நீ ஆரம்பிச்சது
ஆரம்பிச்சது எல்லாம் ஒன்றா சேர்ந்தானே ஆரம்பிச்சான். இசதி தான் முதல்ல ஆரம்பிச்சு, அதுக்கு காரணகர்த்தா இருந்தான்.
Courtalam த்துக்கு வந்து ஏமாற்றத்தோட அப்படி முகமெல்லாம் வாடி போச்சு. ஏன்னா இப்படி இருக்கிறீங்க?
இருந்தாலும் மகிழ்ச்சி.
சந்தோஷமா சிரிச்சா இருக்கீங்க, இருந்தாலும் மகிழ்ச்சியா?
ஏன் நான் சந்தோஷமான இருக்கேன்.
ஆமா, ஏன்னா இது Courtalam த்துக்கு வந்து ஏமாற்றம். அது சொன்ன மாதிரி பிரைவேட் ஃபால்ஸ்ல வந்து அலௌடு இருக்கு, பப்ளிக் ஃபால்ஸ்ல அலௌடு இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, இப்ப இவ்வளவு கூட்டத்துல இருக்கிறதுக்குள்ள கூட்டாளி எங்கேயோ போயிட்டாரு. போயிட்டு வந்தாருன்னா என்னமோ ஒரு கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. என்னன்னு பாப்போம். என்ன கிழங்கு?
மச்சான் இது வந்துட்டு முடவாட்டுக்கால் கிழங்கு. முடவாட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லிட்டு இதை சூப்பு வச்சு குடிச்ச அன்னைக்கு நம்ம கால் உள்ள வீக்கம், முட்டு வலி போன்ற அந்த எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஒரு தீர்வா இறைவன் நாடி நான் இன்ஷா அல்லாஹ்.
தூக்கி காட்டுறத பாப்போம்.
அதாவது இதான் முடவாட்டுக்கால்.
அது எவ்வளவு? இது
இது ஒரு கிலோ வந்து நூத்தி இருபது ரூபா சொன்னாங்க. நான் நூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கேன்.
நிறைய முடியா இருக்கு.
ஆமா, இந்த இந்த இது இஞ்சி மாதிரி இருக்குமா உள்ளால வெட்டின அன்னைக்கு.
சரி
இந்த பஞ்சு மாதிரி உள்ளதெல்லாம் வெளியே எடுத்துட்டு சீவிட்டு இஞ்சி மாதிரி உள்ளதை கட் பண்ணி போட்டு நாம வந்துக்கிட்டு அந்த ஆட்டுக்கால் சூப் போடுறோம்ல, ஆட்டுக்கால் சூப் போடுறோம்ல, அது மாதிரி நம்ம சூப்புக்கு நம்ம என்னென்ன சேர்ப்போமோ அதே மாதிரி சேர்த்து இந்த அதை இருத்துட்டு அதை மட்டும் குடிக்கணுமா. அந்த கிழங்கெல்லாம் கீழே போட்டுடணுமா. இல்லை நம்ம கொஞ்சம் மிக்சியில் கொண்டு அரைச்சி போட்டு கூட அதை தயார் பண்ணி குடிக்கலாம். அதான் இருத்துட்டு அதை அந்த அந்த கழிவுகளை வெளியே தூக்கி வச்சுட்டு சூப் மாதிரி குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினா ஷிஃபா கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
இதுக்கு குடிக்காமே போயிடலாம். Courtalam த்து மெயின் ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். மெயின் ஃபால்ஸ்ல சீசன் இல்லாட்டாலும் இங்க கூட்டம் அதிகமாவே இருக்கு. ஆனா குளிக்க விடல. வாழைக்காய் சிப்ஸ் வந்து ரொம்பவே போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஹல்வா, ஒரு பக்கம் வாழைக்காய் சிப்ஸ். மெயின் ஃபால்ஸ்ல குளிக்க விடல, ஆனா இங்க பழத்துக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்துட்டாங்க. இதான் மச்சான் கூட்டாளி வாங்கின கிழங்கு. இது என்ன பழம்?
அவ்வளவுதான் முடிஞ்சதுக்கு என்ன அந்த கேன்சர்
இது என்ன பழம் மச்சான்?
கேன்சர்ல இல்லடா, எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்கும்
இந்த பழத்துக்கு பேர் என்னது?
மச்சான் அந்த பழம் வந்து மண் சீத்தாம்பாங்க, ராம் சீத்தாம்பாங்க, கொழும்புல வந்து அனுநோதா பழம்பாங்க. இந்த பழம் வந்து எல்லா மண்
தமிழ்ல என்ன பேரு?
முழு சீத்தா, முழு சீத்தா.
முள் சீதா.
சீத்தா, மூல் சீத்தா, மண் சீத்தா,
ஆ, முள் சீதான்னு சொல்லு.
இங்கிலீஷ்ல வந்து சோர் சாப்,
என்னது?
சோர்ஸ் சவர் சாப்,
சவர் சாப்.
சரி
சவர் சாப், ராம் சீதா, முல் சீதா, மண் சீதா, அனுநோதா எல்லாமே ஒரே பேரு.
சரி,
சரியா? சிலோன்லயே ரொம்ப ஃபேமஸ் இது.
இப்ப என்ன செய்யணும் இந்த பழத்தை?
இது எல்லா வியாதிக்கும் நல்லது.
சூப் குடிச்சு சாப்பிடணுமோ?
மெயின் வந்து உனக்கு கேன்சருக்கு பெஸ்ட்.
அடே வண்டி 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 இந்த பக்கம். அண்ணா எல்லாரும் பழம் வாங்கிட்டு வந்திருக்க, நீ என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்கா? யாருக்கு? பேத்திக்கா? பேரனுக்கா? ஊ ஊர் ஃபுல்லாக காதடைக்குமாடா வீட்டில். சூப்பராக டிஸ்கோ லைட்லாம் போட்டிருக்கப்பா. இது என்னப்பா இது? கிளப்பு மாதிரி இருக்குன்னா சூப்பராக இருக்கு லைட்லாம் போட்டு. இது கல்யாணக்கார வீட்டு ரிசப்ஷன் மாதிரி இருக்கு. என்ன இந்த பாரு, டிசைன் டிசைனாக போகுது பாரு லைட்டு. ஃபைனலாக இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கலவிக்கறி, கலவிக்கறி விருந்து அப்படிங்கிற ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து டின்னர் இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். ஸோ கலவிக்கறிங்கிறது காயல்பட்டத்துடைய அத்தன்டிக் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. நம்மளும் கலவி மசாலா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பார்ப்போம் இந்த கலவிக்கறி இருக்குமா இல்லை கலவிக்கறி விருந்து அப்படின்னு வச்சுட்டு வேற ஏதாவது டிஷ்ஷஸ் தர்றாங்களாங்கிறத பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா விசாலமான இடத்துல வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. டென்ட் மாதிரி ஒரு கூடாரம் போட்டு அந்த கூடாரத்துக்குள்ளேயே அவ்வளோ டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. சுத்தி வர பூஞ்செடிகள் இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்கு. ஸோ விசாலமான இடம்ங்கிறது தான் இதோடைய ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு, இப்ப பெரியவங்க விளையாடிட்டு இருக்காங்க, குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு இடம் வச்சிருக்காங்க. ஆனா நீ என்ன சோகமா நிக்கிறியண்ணா? ஆ ஏன் சோகமா நிக்கிறியண்ணா? ஆ சரி சரி. நண்பர்கள் எல்லாம் உட்கார்ந்துட்டாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். காயல் கிச்சனு நம்ம ரஃபீக்கு ச எல்லா பிளேட்டையும் வைக்கிறாரு. இங்கே Tenkasi யில் கலரி கறி விருந்துக்கு வந்திக்கிறோம். மாஷா அல்லாஹ். ஏன்னா கலரி கறி விருந்து, காயல் பண்ண கலரி கறி விருந்து, மந்தி சாப்பாடு எல்லாம் சேர்த்து.
இது பேரு கலரிக்கறிங்கிறாங்க. ஆனா கலரிக்கறிக்கு வந்து இது கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு வச்சிருக்காங்க, மாசி வச்சிருக்காங்க. மாசி எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. Kayalpatnam கலரிக்கறிக்கு மாசியும் வராது, தால்ச்சாவும் வராது. சரி ஓகே, எனிவே இது அவங்களோட ஸ்டைல். மந்தி சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம், எல்லாருக்குமே மந்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நாலு பேருக்கு இருந்தாங்கடா, ஒரு ஆளு.
கலவிக்கறி விருந்து அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த விருந்துகளை சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கோம். இந்த கலவைக்கறி விருந்து அப்படிங்கிற இந்த ரெஸ்டாரண்ட்ல நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து மந்தி. ஸோ ஆல்மோஸ்ட் மந்தி அரோமா ஃப்ளேவர் எல்லாமே ஓகே, நல்லா ஸ்பைசியா இருந்துச்சு. போதுமான அளவுக்கு சாப்பாடு, உபசரிப்பும் தரமா இருந்துச்சு. அதே மாதிரி மன நிறைவாகவும் இருந்துச்சு. ஸோ கொடுக்குற காசுக்கு ஒர்த்துன்னு சொல்லலாம். இது ரிவ்யூ தரல, ப்ரொமோஷனும் பண்ணல, என்னுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய உண்மையை சொல்றேன். நல்லாவே இருந்துச்சு. So it's okay, better. நண்பர்களோட ஒன்று கூடல். இந்த ஒன்று கூடல்ல வந்து ஊரை விட்டு தாண்டி வெளியூருக்கு வந்திருக்கிறோம். எல்லா நிகழ்ச்சிகளையும் நம்ம முடிச்சுட்டு இப்போ ஆல்மோஸ்ட் டைம் என்ன ஆகுது? டைம் டென் ஃபிஃப்டீன். இப்போ நேரம் பாத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு ஆகுது. இப்போ ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இடையில மழை வேற இருக்குது. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளோட இந்த மாதிரி டூர் போங்க. வீட்லயே அடைஞ்சு கிடக்காம வியாபாரம் வியாபாரம்னு உங்களுடைய நேரத்துல செலவழிக்காம நண்பர்களோட, அதுவும் பள்ளிக்கூட பள்ளியில படிச்ச காலேஜ் படிச்ச நண்பர்களோட நீங்க வந்து பகிர்ந்துக்கங்க. அந்த ஒரு நாள் அவங்களுக்காக வேண்டி ஒதுக்கி வைங்க. ஸ்பெஷலா சொன்னா உங்களுக்காக வேண்டி ஒதுக்கி வைங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பதிவு மச்சான் சண்டை போடாத. வீடியோ பதிவு முடிவு முடிவு கொண்டு வரும்போது ரிஸ்கியை கூப்பிட்டேன், கோவப்பட்டுட்டு போயிட்டான், வரமாட்டேன்ட்டான். எல்லாரும் கேட்கறாங்களாம், காயல் விஷன்ல பார்த்தேன், காயல் விஷன்ல பார்த்தேன், வரமாட்டேன்ட்டான். சரி மச்சான், கேமரா ஆஃப் பண்ணிட்டான், வா. என்ன அட போடா
இப்படிலாம் பேசக்கூடாது. மேல நீ
ரிஸ்கி, இவ்வளவு நேரமா கூட உட்காந்துட்டு போற நேரத்துல அட போடாங்கிற.
என்ன
அடுத்த டூர்ல மாறிடும்.
பாய், சலாம் அலைக்கும் சொல்லு.
ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த பிக்னிக்கு.
ஆ
எல்லாமே நல்லா இருந்தது, எந்த குறையும் கிடையாது.
சரி, ம்,
சாப்பாடுல இருந்து எல்லாமே இந்த உறவுகளை வந்து மறக்க முடியாது.
நல்லா இருந்துச்சு.
இது என்ன டூர்? Courtalam ஆ?
மதியம் பாத்தீங்கன்னா சாப்பிடறதுக்கு நேரம் இல்லை, ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டோம்.
ஆமா,
ரெண்டு வாய் சோறு தின்னுருந்தா நிம்மதியா இருந்திருப்பேன்னு புலம்பிட்டே இருந்தா அன்னைக்கு வயிறு நிறைய சாப்பிட்டோம் மச்சான்.
அதாவது Courtalam த்திலையும் மந்தி பார்த்தோம், இங்கே இங்கேயும் வந்து சாப்பாடு சாப்பிட்டோம்.
ஆ சோ மந்தி தான் சாப்பிட்டுருக்கான்.
ஆமா,
கடைசி
சரி, அது போட்டோம். இப்போ இப்போ மெயினா மெயினா நான் கேட்கக்கூடிய இது என்னன்னா, சரி நான் மெயினா கேட்கக்கூடியதுன்னா, இப்ப ஒரு வேளைக்கு தான் சாப்பிட்டோம், நீ ரெண்டு வேளை சாப்பாடையும் சேர்த்து சாப்பிட்டியா?
அவன் மந்திக்கு மேல பாஞ்சிட்டான். அது லஞ்சு வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால சில அதை கலாவை சேர்த்து எடுத்துட்டோம்.
சரி, எத்தனை பீஸ் சிக்கன் அடிச்ச?
மூணு பீஸ். என்ன மச்சான்? மூணு பீஸ் எத்தனை பீஸ்?
அடுத்து வேணாம் வேணாம், வீடியோ வீடியோக்கு சொல்ல வேணாம்.
மச்சான் சொல்லிட்டேன் எல்லாம்.
வயிறு நிறைய சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஸ்வீட்டு.